Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, தமிழ் மாதங்களில் மிக அற்புதமான மாதமான ஐப்பசி மாத பலன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐப்பசி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன, இந்த கோச்சார கிரகங்கள் இந்த மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களில் உங்களுக்கு மாற்றத்தையும் என்னென்ன விஷயங்களில் சில கவனங்களையும் உங்களுக்கு நிலைநிறுத்துகிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் என்ன கமெண்ட்ஸ், நல்ல விதமான கமெண்ட்ஸ் கொடுத்தாலும் நான் சந்தோஷமாக எடுத்துக்கிறேன். தேவையில்லாமல் உங்கள் மனசுக்குள்ளே கவலை இருக்குது, உங்கள் மனசுக்குள்ளே நிறைய பிரச்சனை இருக்குங்கிறக்காண்டி எனக்கு தேவையில்லாத கமெண்ட்ஸ் கொடுத்தாலும் நான் அன்போடு வரவேற்கிறேன். ஏன்னா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இது வந்து நம்ம திரும்ப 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 சொல்கிறது என்னென்னா, இது கோச்சார கிரகங்கள் ரீதியாக எடுக்கின்ற பலா பலன்கள். இது உங்களுடைய சுய ஜாதகம் கிடையாது. ஓகேவா? அப்போ கோச்சார கிரகங்கள் ரீதியாக நம்ம எடுக்கிற இருபது சதவீதம் உங்களுடைய லைஃப்பில் டச் ஆகுதா, உங்கள் லைஃப்பில் ஒரு மாற்றத்தை கொடுக்குதா அப்படிங்கிறது தான் விஷயம். நீங்கள் நூறு சதவீதம் அப்படியே அக்யூரேட்டாக இருக்கும், தொண்ணூத்தொம்பது சதவீதம் தொண்ணூத்தெட்டு சதவீதம் அப்படியே வேணும்னா இந்த கோச்சார கிரகங்களுடைய பலன்களை நீங்கள் பார்க்குறதையே ஒன்றுமே பண்ண முடியாது. உங்களுடைய சுய ஜாதகத்தை தான் நீங்கள் தெளிவாக பார்க்கணும். ஓகேவா? அப்போ இந்த கோச்சார கிரகங்கள் நம்ம சொன்ன மாதிரி இருபதுலேருந்து முப்பது சதவீதம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்த போகின்ற மாற்றம், இந்த ஐப்பசி மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மிகப்பெரிய முன்னேற்றம் என்ற செயல்பாடுகளை நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதாவது ஒவ்வொரு மாத பலன்களுமே மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவானை மட்டுமே அடிப்படையாக கொண்டு தான் ஃபஸ்ட்டு எடுப்போம். அதுக்கடுத்தா மற்ற கிரகங்களுடைய அமைப்பு. இப்போ தமிழ் மாதம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்பொழுது ஐப்பசி மாதத்தில் சூரிய பகவான் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஐப்பசி ஒன்றாம் தேதி அவர் துலாம் ராசிக்குள்ளே நுழைவார். துலாம் ராசிக்குள்ளே நுழைஞ்சிட்டா அது நம்ம என்ன பண்ணலாம், ஐப்பசி மாதம் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, சரி. இப்போ இந்த மாத பலன்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன, உங்களுடைய வாழ் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற முன்னேற்றங்கள் என்ன, என்ன விஷயங்களை கவனமாக இருக்கணுங்கிறத பற்றி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாதத்தில் உங்களுடைய வேகத்தை நீங்கள் அதிகரித்து உங்களுடைய விவேகத்தின் மூலமாக வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. சும்மா ஸ்லோவாலாம் செய்ய மாட்டீங்க. எந்த வேலையாக இருந்தாலும் நீங்கள் இந்த மாதத்தில் என்ன பண்ணுவீங்க, பட்டு பட்டு பட்டுன்னு முடிவெடுப்பீங்க.
முடியும் முடியாது இதை மட்டும் சொல்லுங்கள். சும்மா என்கிட்ட வந்து அது இதுன்னு சொல்லியிருக்கக்கூடாது. நான் செய்யலைன்னா அது பிறகு பேசுங்க அப்படின்னு சொல்லி ஓப்பன் டிக்ளேர் பண்ணுவீங்க. ஏன்னா உங்கள் வேலையில் உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு தன்னம்பிக்கை இருக்கும். உங்களுடைய வேலை விஷயத்தை அவ்வளோ தூரம் நீங்கள் பர்ஃபெக்டாக முடிப்பீங்கிற நம்பிக்கையோட உங்களுடைய செயல்பாடுகள் கிரகங்கள் கொடுக்க போகிறது. மேலும் நம்முடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கான பாக்கியம், சுப நிகழ்ச்சி உங்களுடைய வீட்டில் நடைபெறுவதற்கான பாக்கியங்கள் அதிகமாக இருக்குது. நீங்கள் போகிற இடமெல்லாம் திருவிழா தான். அதே போல் நீங்கள் இருக்கிற இடமெல்லாமே மகிழ்ச்சி தான். அந்த அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகளை, அந்தளவுக்கு ஒரு வெற்றிகரமான சூழ்நிலைகளை கிரகங்கள் கொடுக்க போகிறது. அதேபோல் உங்களுடைய அம்மாவழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு எதிர்பாராத லாபம் உண்டு. நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துருக்கேன், அம்மா சொத்து கிடைக்குமான்னு எதிர்பார்த்தேன், அம்மா சொத்து கிடைக்க மாட்டேங்கி. ஏதாவது ஒரு விஷயத்தில் யாராவது சித்தப்பாவோ அதாவது சித்தியோ அல்லது மாமாவோ பெரியம்மாவோ யாராவது ஒருத்தவங்க லாக் பண்ணிடுறாங்க. அப்போ இந்த லாக்லேருந்து ரிலீஸ் கிடைக்குமா? எப்படியாவது அந்த சொத்து நல்லா கொஞ்சம் பெரிய சொத்து, அது வந்தால் என்னுடைய குடும்பத்துடைய வாழ்க்கை மாறிடும், பொருளாதாரம் மாறிடும் அப்படின்னு எதிர்பார்க்குற நம்முடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு உறுதியாக தாய் வழி சொத்து கிடைப்பதற்கான பாக்கியம் உண்டு. மேலும் நட்புகள் மூலமாக, அதாவது பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்க எந்த இடத்துல ஏமாறுவீங்கன்னா உங்களுடைய நட்புகள் மூலமாக நிறைய ஏமாறுவீங்க. நான் இவரை ரொம்ப நம்பிக்கை வச்சேன், இவர் மேலே நான் உயிருக்கு உயிரான நம்பிக்கை வச்சுட்டேன், யார் மேலேயும் நான் வந்து அன்பு வச்சது கிடையாது இந்த அளவுக்கு. ஆனால் நான் இவங்க மேலே தான் அன்பு வச்சேன், கடைசியில் அவங்க தான் என்னைய பயங்கரமான அழுத்தத்தை கொடுத்துட்டாங்க. இப்போ நான் வந்து என்னடா பண்ணலான்னு யோசிச்சுருக்கேன் அப்படின்னு வருத்தப்படுற நம்மளுடைய ரிஷபராசி பெண்களுக்கு உறுதியாக அவங்ககிட்டேருந்து ஒரு நல்ல பதில் வரும். அவங்களுடைய தவறை அவங்க உணர்வாங்க. அவங்க உங்கள்கிட்ட வந்து ஒரு அன்பை காட்டுவதற்கான சூழ்நிலை வரும். ஆனால் முத காட்டின அன்பு உண்போ, அதாவது முத காட்டின அன்பு உண்மையோ பொய்யோங்கிறது தெரியாது. ஆனால் இப்போ அவங்க காட்ட போகிற அன்பானது உங்களுடைய புரிதலுடன் வரக்கூடிய அன்பாக இருக்கும். பரவாயில்லையே, ரியாலிட்டியாகவே என் மேலே பாசம் வச்சுருக்காங்களா அப்படின்னு அவங்க யோசிக்கக்கூடிய அளவுக்கு அதாவது உங்களுடைய நிலைகள் மாறப்போகிறது. மேலும் உங்களுக்கு இதை அதாவது என்ன சொல்லணும்னா, பூட்டி போட்ட ஒரு ரூமுக்குள்ளே பூட்டி போட்டு இருட்டுக்குள்ளே உட்கார வச்சா எப்படி ஒரு வெளிச்சம் இல்லாமல் நீங்கள் வருத்த தவிப்பீங்களோ, ஒரு காற்று கூட வரமாட்டேங்குங்க, அப்படியே பூட்டின வீட்டுக்குள்ளே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் மனசை இறுக்கி வச்சு உட்காந்துருக்கீங்க. சந்தோஷத்தை தேடிக்கிட்டு இருக்கீங்க, பொருளாதார விஷயங்களை தேடுதல் இருக்குது, எல்லாமே தேடிக்கிட்டு தான் இருக்கீங்க. அப்போ அந்த தேடலுக்கான விடை உங்களுக்கு கிரகங்கள் சாதகமாக தருகின்றன.
அசையும் சொத்து, அசையாத சொத்து அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த சொத்தில் உள்ள பிரச்சனைகள், அந்த சொத்து வாங்கும் போது ஏற்படுகின்ற தடுமாற்றங்கள் உங்களை விட்டு வெளியேறப்போகுது. கிரகங்கள் உங்களுக்கு உண்மையாகவே மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்க போகின்றன. அதே போல் சொந்த தொழில் செய்கின்ற நம்முடைய ரிஷபராசி ஆண்களுக்கு, மேலும் சுய தொழில் செய்கின்ற தனிப்பட்ட முறையில் சுய தொழில் செய்கின்ற பெண்களுக்கு தொழிலில் ஒரு போட்டி வரும். அந்த போட்டி மூலமாக நீங்கள் முன்னேறுவீங்க. அதாவது பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங் உங்களுடைய அதாவது உங்களுடைய சந்தோஷத்துக்காக சந்தோஷத்துக்காக எதுவும் செய்ய மாட்டீங்க. ஆனால் போட்டின்னு வந்துட்டால் ஜெயிக்கணும், எப்படியாவது ஜெயிக்கணும். நம்ம இந்த சமுதாயத்துக்கு முன்னாடி நம்மளை தோக்கடிக்க நினச்சவங்க முன்னாடி ஜெயிச்சு காட்டணும்னு ஒரு வெறி வரும். அந்த இயக்கம், அந்த என்ன சொன்ன ஆளுமை திறன் எல்லாமே இந்த மாதத்தில் உதயமாகின்றது. நம்மளுடைய ரிஷபராசியில் யாரெல்லாம் அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்களோ, ரொம்ப கடினமாக உழைச்சி படிக்கிறேன், கடைசி நாலு மார்க்கில் மிஸ் ஆகுது, கடைசியில் மூணு மார்க்கில் மிஸ் ஆகுது, ரொம்ப ஃபைனல் எண்டில் போய் நான் தவறிச்சு, எனக்கு என்ன பண்ணே தெரியலை அப்படின்னு வருத்தப்படுற நம்மளுடைய ரிஷபராசி நேயர்களுக்கு உறுதியாக அரசாங்க வேலை பெறுவதற்கான பாக்கியம் உண்டு. எப்படியாச்சும் உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். அதே போல் இன்னொரு விஷயத்தையும் சொல்லலாம். நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க அரசாங்க பேங்க்லேயோ அல்லது அரசாங்கத்துடைய துறை சார்ந்த எந்த விஷயத்தில் வேலை பார்த்தாலும் சரி, உங்களுக்கு கிரகங்கள் ரொம்ப சாதகமான சூழ்நிலை தரப்படும். பொருளாதாரத்தில் ஏற்றம், பதவி உயர்வுக்குரிய பதவி உயர்வு உயர்வு கொடுக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் உண்டு. மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற போகிறீங்க. அரசாங்கம் மூலமாக அரசாங்க உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. சரி, இவ்வளோ நல்ல விஷயங்கள் கிடைக்க என்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் சொந்த தொழில் பண்ணுறீங்கன்னா அந்த தொழிலை யாரை நம்பி ஒப்படைக்கக்கூடாது. நீங்கள் உங்கள் மேலே முழு நம்பிக்கை வைக்கணும். நீங்கள் ஃபுல் கவனம் செலுத்தி யார் என்ன பண்ணுறா ஏது பண்ணுறாங்கிறத ப்ராப்பராக செக் பண்ணி பார்த்துட்டீங்கன்னா எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் கிடையாது. அதை விட்டுட்டு அவங்க கையில் ஒப்படைக்குமே, இவங்க கையில் உடை ஒப்படைக்குமே, இவங்க நம்ம சொந்தம் தானே, அவங்க நம்ம சொந்தம் தானே நீங்கள் யோசித்தீங்கன்னா உங்களுக்கு சுழுக்கெடுக்க வச்சுருவாங்க. என்னடா அது இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு உழைச்சி கொண்டு போனதை இப்படி போய் நம்ம கொடுத்துட்டோமே அப்படின்னு நீங்கள் நினைக்கிற அளவுக்கு கிரகங்களுடைய வேலை நடந்துடும். அப்போ அரசாங்கம் சார்ந்த விஷயங்களை கவனமாக இருந்தால் வெற்றி உண்டு. சரி, இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விசேஷங்கள் செயல்பாடுகள்லாம் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், உங்களுக்கு ஒவ்வொன்றா சொல்கிறோம். தொழிலை நீங்கள் கவனம் செலுத்தணும். மற்றவங்கள்ட்ட போய் எந்த வார்த்தைகள் பேசுவதாக இருந்தாலும் கவனமாக இருக்கணும். அவசரப்பட்டு முடிவெடுக்கக்கூடாது. புதிய தொழில் முயற்சிகள் எதுவும் எடுப்பதாக இருந்தால் உங்களுடைய சுய ஜாதகம் மற்றும் உங்களுடைய நீங்கள் இருக்க போகிற வாஸ்து இந்த ரெண்டையும் நல்லா செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு கிரகங்கள் ரீதியாக பிரச்சனை கிடையாது.
இந்த மாதத்தில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்தில் நீங்கள் காலையில் வெள்ளனே எழுந்திரிச்சு முடிஞ்ச அளவு சூரிய நமஸ்காரம் பண்ணுவது மூலமாக உங்களுக்கு ஏற்படுகின்ற தடைகள், உங்களுக்கு ஏற்படுகின்ற குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். அப்போ என்ன ஆகும், நீங்கள் நினச்ச மாதிரி நினச்ச விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய திருமண வாழ்க்கையும் கைகூடும். கடன் இல்லாத வாழ்க்கை, கஷ்டமில்லாத வாழ்க்கையை கிரகங்கள் ரீதியாக நீங்கள் உணர்வுபூர்வமாக புரியக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாக போகிறது என்பது நிதர்சனமான உண்மை.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.